சிக்னல் கிடைக்க மாட்டேங்குதே. சுந்தரம் கண்ணீர் அஞ்சலி, பிரிவால் வாடும் குடும்பத்தினர். என்ன இது? உயிரோட இருக்க ஆளுக்கு கண்ணீர் அஞ்சலி விளம்பரம் நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. ஒண்ணுமே புரியலையே. சுந்தரத்துக்கே ஃபோன் பண்ணுவோம். என்னது இது, ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது? சுந்தரம் செங்கல்பட்டுக்கு போயிருக்கிறதா வைஷு சொன்னாலே. ஓ, ஆ, வைஷுக்கு ஃபோன் பண்ணுவோம். வைஷு எக்ஸாம் ஹால் எல்லாம் இருக்கா? இந்த விளம்பரத்தை யாரு கொடுத்திருப்பா? எதுக்காக கொடுத்திருப்பாங்க? ஒரே குழப்பமா இருக்கே. சரி, நேரா வீட்டுக்கு போய் பசங்கிட்டே விசாரிப்போம், அதுதான் சரி.
ஏன்பா கண்ணாடியை கழட்டுங்க.
ஆ
ஏன்பா எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு பணம் கைக்கு வந்துரும்ல?
ஆ கண்டிப்பாக பணத்தோடு தான் இங்கிருந்து கிளம்புறோம். நீ ஒன்றும் கவலையே படாத. ஆ ஏம்மா மாப்பிள்ளையோட முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷத்தையே காணாமே.
ம், வீட்டில இருந்து கிளம்பும் போதே கிளாஸ் எடுத்துட்டு தான் கூட்டிட்டு வந்தேன்.
ம்,
திருந்தவே மாட்டேங்கிறாரு. சரியான அப்பா பிள்ளையா இருக்காரு.
இருந்துட்டு போட்டோம். கையெழுத்து போட்டு காசை கையில் வாங்குற வரைக்கும் மாப்பிள்ளைய கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்க. லாஸ்ட் மினிட்ல ஏதாவது சொதப்பிட போறாருமா.
ம், சரிப்பா.
<clears throat>
என்னது வீடு பூட்டி இருக்கு? என்ன வீடும் கேட்டும் பூட்டி இருக்கு? எங்க போனாங்க? அண்ணா, வீடு பூட்டி இருக்கு, எல்லாரும் எங்க போனாங்க?
காலையில வயசு பாப்பாவை நீங்க ஆட்டோல கூட்டிட்டு போனீங்கல்ல, அதுக்கப்புறம் பிரபு, கங்கா, அருள் தம்பி மூணு பேரும் எங்கேயோ கிளம்பி போனாங்கம்மா.
ஆ
ஆனா எங்க போனாங்கன்னு தெரியலம்மா. என்னம்மா ஏதோ மாதிரி இருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆ பெரிய பையன் பிரபுவோட ஃபோன் நம்பர் தெரியுமா?
தெரியுமா?
ஆ, நம்பர் சொல்றீங்களா?
ஆ, இதோ சொல்றேம்மா. Nine double eight four five.
ஆ ம்
வாங்க சார்.
சார் வணக்கம் சார்.
ஆ
வணக்கம் சார், வாங்க.
வணக்கம் சார். சார், இவர் தான் அந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம கிட்ட கொண்டு வந்தாரு.
அப்படிங்களா?
வணக்கம் சார், என் பேர் சிவசு, இவர் பிரபு, இவர் அருள்.
ஆ வணக்கம் வணக்கம். ஆ வணக்கம் சார்.
இவங்க தான் ப்ராப்பர்ட்டியோட வாரிசுதாரர்கள்.
சுந்தரத்தோட சன்ஸ் தானே?
ஆமாம் சார்.
ஆ
ஆமா
ஆ ஆமாம் சார்.
உள்ள வாங்க.
சார், அவங்க தான் சார்.
ஆ வாங்க சார். ஆ ஆ போகலாம் சார்.
உள்ள போகலாம் சார்.
ஆ வாங்க மாப்பிள.
என்னம்மா ஃபோன் போகலையா?
ஆமாண்ணா, சிக்னல் கிடைக்கல போல இருக்கு. ஷோ.
நேற்று உங்கள் ப்ராப்பர்ட்டியை பற்றி மேனேஜர் சொன்னார். உங்கள் வீட்டுக்கு வந்த எங்கள் ஆட்களும் நல்ல விதமாக சொன்னாங்க. ப்ராப்பர்ட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, சிக்னல் கிடைச்சிருச்சு.
என்ன சார் இது, பிஸ்னஸ் பேசுகிற இடத்துல ஃபோனை சைலண்டில் போட மாட்டீங்களா?
Sorry sir, sorry
என்ன மாப்பிள நீங்கள் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்க.
sorry sir.
என்னாச்சுமா, ஃபோனை எடுக்கலையா?
அண்ணா, ஃபுல் ரிங் போய் கட் ஆகுதுண்ணே, ஃபோனே எடுக்கல. நீங்க அருள் நம்பர் இருந்தா கொடுக்குறீங்களா?
இதோ தரமா.
ஆ, கொஞ்சம் சீக்கிரண்ணே. ஆ சொல்லுங்கண்ணே.
Six three six three double one.
ஆ
மற்ற டீட்டெயில்ஸ்லாம் எங்கள் ஆளுங்க சொல்லியிருப்பாங்க.
ஆ சரிங்க சார்.
இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிடலாம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு ஒன் மந்த் டைம் கொடுங்க. நெக்ஸ்ட் மந்த்து எங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சாரி சார், சாரி சார், நீங்க அப்செட் ஆகாதீங்க. என்ன சின்ன மாப்பிள, போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க.
பண்ணிட்டேன்.
என்ன கட் பண்றாங்க?
கங்கா, உன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிரு.
நான் எடுத்துட்டு வரலப்பா.
என் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன் சார்.
ரிஜிஸ்டர் எப்போ வருவாரு?
ஒரு ஒன் ஹவர்ல வந்துருவாரு சார்.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஆ சரிங்க சார்.
டீ காஃபி கொடுங்க.
ஆ சரிங்க சார்.
ரிஜிஸ்டர் வந்ததே என்ன கூப்பிடுங்க.
ஆ சரிங்க சார்.
வாங்க.
அப்பாடா.
ஏமா
ஆ
என்னமாச்சு? வந்ததுலேருந்து உங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், ஏதோ பதட்டத்துல இருக்கீங்களே.
ஆமாண்ணே, பிரபுவும் ஃபோன் எடுக்கல, அருளும் ஃபோன் எடுக்கல.
சுந்தரம் ஐயா கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
ஆ நான் அவருக்கும் ட்ரை பண்ணிட்டேனே, லைன் கிடைக்கல.
ஏமா, ஏதாவது முக்கியமான விஷயமா? இல்லம்மா, என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா என்னாலான முடிஞ்ச உதவியை செய்வேன், அதனால தான் கேட்டேன். என்கிட்ட சொல்ல வேணான்னா வேணாமா, சொல்ல வேணாம்.
ஆஹா இல்லண்ணே, சுந்தர சாரை பத்தி பேப்பர்ல நியூஸ் வந்திருக்கு.
சாரை பத்தி பேப்பர்ல நியூஸா? என்ன நியூஸ்? எந்த பேப்பர்ல, எப்ப வந்துச்சு?
ஆ, என்னைக்கு பேப்பர்லாம் தெரியல, ஆனா பழைய பேப்பர்னு நினைக்கிறேன்.
ஆ,
ஒரு நிமிஷம் இருங்க. ஆ, இந்த பாருங்க.
கண்ணீர் அஞ்சலி, சுந்தரம் மறைவு, வருத்தத்துடன் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் உறவினர். அட பாவிங்களா, என்னம்மா இது அநியாயமா இருக்கு?
ம்,
நல்லா இருக்கிற மனுஷனை அநியாயமா சாகடிச்சிருக்கானுங்க. மனுஷன் காலையில தாம்மா செங்கல்பட்டு கிளம்பி போனாரு. அவரு பேரு போட்டா போட்டு இப்படி பண்ணிருக்கானுங்க. இது உலகத்துக்கே அடுக்குமா?
யாருன்னு இதெல்லாம் பண்ணிருப்பா?
தெரியலையேம்மா. ஆமா, இந்த நியூஸ் பேப்பர் உங்களுக்கு எப்படிம்மா கிடைச்சது?
பேரன் நேத்திக்கு பறக்க விட்ட ஃப்ளைட்டு.
ஐயோ, செத்து போய் கண்ணீர் அஞ்சலின்னு வந்திருக்குடி.
அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா சுந்தரம் ஐயா பசங்க தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிருப்பாங்கம்மா. அம்மா, பசங்க ரெண்டு பேரும் தான் இந்த வீட்டை விற்கிறதா குறியா இருக்காங்கம்மா. நிச்சயமா அவங்க தான் இந்த வேலையை பண்ணியிருக்கணுமா. அவனுங்க இந்த வீட்டை விற்கிறதுக்காக அவனுங்க என்ன வேணாலும் செய்வானுங்கம்மா.
சரிண்ணே, நான் வரேன்.
ஆ சரிம்மா.
மா, போன் அடிக்குது. இவனா? இவன் எப்படி அம்மா போன்ல? எதுக்காக அம்மாவுக்கு கால் பண்றான்?
ஹலோ ஆண்டி, நான் ரோஹித் பேசுறேன். பிஸியா இருக்கீங்களா? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? ஹலோ ஆண்டி, லைன்ல இருக்கீங்களா? லைன்ல இருக்கீங்களா? நீங்க பேசுறது எனக்கு கேட்கல. Aunty, aunty, hello aunty, கேக்குதா? ஹலோ ஹலோ
ஹலோ, நான் உங்க டாட்டர் பேசுறேன்.
திவ்யா, திவ்யா நீங்களா? What a surprise! நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இத.
ஆமா, உன்கிட்ட எப்படி என் அம்மா நம்பர்?
நீங்க போனை ஆண்டி கிட்ட கொடுங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க.
கொடுக்குறேன். நான் கேட்டதுக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லையே. என் அம்மா போன் நம்பர் எப்படி உன்கிட்ட வந்தது?
குரி.
மா.
ஹலோ ஹலோ,
ரோஹித், நான் தான் நான் தான் பேசுறேன். ஆ சொல்லுங்க.
hi aunty. Aunty, நீங்க அனுப்புன வீடியோவை எடிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ oh okay, thank you thank you so much Rohit.
நீங்க அனுப்புன வீடியோ எல்லாத்தையும் பார்த்தேன் ஆண்டி. ரொம்ப ரொம்ப சூப்பரா அழகா எடிட் பண்ணிருக்கேன். நான்
அப்படிங்களா?
ஒரு ஒரு இடத்துலயும் எஃபெக்ட்ஸ் அழகா போட்டிருக்கேன் ஆண்டி. அவுட்லாம் அல்டிமேட்டா வந்திருக்கு.
Oh nice, super super.
Effects எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அனுப்புறேன். அதை மட்டும் போஸ்ட் பண்ணி பாருங்க. அப்புறம் குவியும் பாருங்க, எவ்வளோ வியூஸ் வருது, எத்தனை லைக்ஸ் வாங்குறீங்கன்னு மட்டும் பாருங்க.
ஓகே ரோஹித், நீங்க தான் thanks சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே.
அது ஒன்றும் இல்லை ஆண்டி, இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுன்றதுக்காக தான் ஆண்டி ஃபோன் பண்ணேன். சரியா? ஓகே ஆண்டி, நான் வச்சிடறேன் ஆண்டி, பாய்.
ஆ ஓகேப்பா, thank you.
மா, ரோஹித் எப்படி உங்களுக்கு தெரியும்?
ரோஹித் என்னோட ஃபேன்.
ஃபேனா? எப்படி ஃபேன்?
என்ன கேள்வி இது? அவன் எப்படி ஃபேனானா உனக்கு என்ன?
மா, இனிமே ரோஹித் ஃபோன் பண்ணா எடுக்காதீங்க. அவன் நம்பரை நீங்க முதல்ல டெலீட் பண்ணுங்க. எதுக்கு நீங்க அவன்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
நான் அவன்கிட்ட பேசினா உனக்கு என்ன பிரச்சனை?
மா, அவன் ஒன்னா நம்பர் பொறுக்கிமா.
அப்படி என்ன பொறுக்கித்தனம் பண்ணா?
அம்மா, நானும் அருளும் ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு சாப்பிட போயிருந்தப்போ அவன் என்ன ஈவ்டீசிங் பண்ணான். அதனால எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சு தெரியுமா?
சும்மா பசங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டா அது ஈவ்டீசிங்கா? ஆக்சுவலா அவன் என்கிட்ட எவ்வளவு நல்ல விதமா பழகுறான் தெரியுமா?
அம்மா, அவன் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக தான் உங்ககிட்ட இப்படி பழகிட்டு இருக்கான். தயவு செஞ்சு அவனை நம்பாதீங்க. ஆமா, அவன் எப்படி உங்க
இதோ பார், திரும்ப திரும்ப எப்படின்னு மட்டும் கேட்காத. எனக்கு இவன மாதிரி எவ்வளவு பேரு சேனலை பார்த்துட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லார்கிட்டயும் நீங்க யாரு நீங்க யாருன்னு என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா என்ன?
அம்மா, இனிமே தேவையில்லாம அவனோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க. அவன் நல்லவன் இல்ல.
இங்க பாரு, உனக்கு தான் நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரியாது. எனக்கு எல்லாரையும் பார்த்தாலே தெரியும். நான்லாம் ஒருத்தரோட நிழலை பார்த்தாவே சொல்லிடுவேன் அவன் நல்லவனா இல்ல கெட்டவனான்னு. நீ தேவையில்லாம எனக்கு அட்வைஸ் பண்ணாத, ஓகே? அந்த ரோஹித் எவ்வளவு நல்ல பையன்னு தெரியுமா? நான் ஒரு நாள் ரங்கோலி கோலம் போட்டுட்டு இருக்கும்போது,
எது, அந்த பஞ்சவர்ண அக்காவை விட்டு போட சொன்னீங்களே அதுவா?
அது எனக்கு தானே தெரியும், அவனுக்கு எப்படி தெரியும்? அந்த கோலத்தை பார்த்துட்டு எனக்கு பெரிய ஃபேன் ஆயிட்டான் அவன். ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காம்மா. நீ இப்ப உன் வேலையை பாரு. இந்த விஷயத்துல தேவையில்லாம தலையிடாத. அவன் இப்ப என் வீடியோல எடிட்டிங் பண்ணி தரான், அதனால இப்ப என் சேனல் வியூஸ் எல்லாம் அதிகமாயிட்டே வருது. அவனு உனக்கு பிடிக்கலன்னா நீ பேசாத.
அம்மா, இந்த ரோஹித் எதுக்காக அம்மா கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கான்? நிச்சயம் ஏதாவது ஒரு காரணமா இருக்கும். ஆனா என்ன காரணமா இருக்கும்?
இந்தா.
அந்த பேப்பர் கூட.
ஏய், என்னடி சுந்தரத்தை பத்தி இந்த பேப்பர்ல வந்த விஷயத்தை பத்தி விசாரிச்சியா? ஏதாவது தகவல் கிடைச்சதா? என்ன?
சுந்தரம் அவர் வீட்ல இருந்து அந்த ஆளு கையால தானே இந்த பேப்பர்ல மாத்திரையை மடிச்சு கொடுத்தாரு.
அவர் பேரை ராக்கெட் செஞ்சு விளையாடிக்கிட்டு இருந்தான்னு பெருமையா சொன்னாரு. அப்ப உங்க வீட்டுல யார் கண்ணிலயும் இது படலையா என்ன?
ஏய், அவங்க கண்ணுல பட்டிருந்தா உன் கைக்கு இந்த பேப்பரே வந்திருக்காது. எனக்கு என்னமோ அவங்க வீட்டுல யாரும் இத பார்த்திருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
வீட்டு ஆளுங்களுக்கே தெரியாம எப்படி இது? ஒண்ணுமே புரியல.
ஏண்டி, நீ எதுவுமே விசாரிக்கலையா?
சுந்தரம் ஊர்ல இல்ல, போன் பண்ண ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. வைஷுக்கு போன் பண்ணி விசாரிக்கலான்னா அவ எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கா.
வீட்டுல போய் பார்க்கலையாடி?
வீட்டுக்கு போன பாட்டி, வீடு பூட்டி இருக்கு. வெளியில இருக்க லாண்ட்ரி கடைக்கார அண்ணன் கிட்ட கேட்டேன். பசங்க மருமக எல்லாரும் வெளியில போயிருக்கிறதா சொன்னாரு.
சரி. ஷோ,
அவர்கிட்ட இருந்து பசங்க நம்பர் வாங்கி போன் பண்ண, ஆனா ஒருத்தரும் போன் எடுக்கல.
உயிரோட இருக்கிற மனுஷனுக்கு இந்த கண்ணீர் அஞ்சலி விளம்பரம் கொடுத்தது யாரா இருக்கும்? ஒருவேளை சுந்தரத்துக்கு வேண்டாதவங்க யாராவது இந்த மாதிரி பண்ணிருக்கலாம்ல?
ஆஹா, அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டாங்க. லாண்ட்ரி கடைக்கார அண்ணன் கிட்ட இன்னைக்கு நீ போன்ல அனுப்புனதை காட்டின. அவரு பயங்கர ஷாக் ஆகி அந்த ஆளோட பசங்க தான் இப்படிலாம் பண்ணிருப்பாங்கன்னு சொல்றாரு.
ஆ, அடக்கடவுளே. ஆ
ம், இந்த விளம்பரம் எந்த பேப்பர்ல எந்த தேதியில வந்துச்சுன்னு தெரியணும்.
மீனாட்சி, நம்ம தெரு முனையில ஒரு பொட்டிக்கடை இருக்குல்ல, அவர் தான் இந்த ஏரியாக்கெல்லாம் பேப்பர் போட்டுட்டு வர்றாரு.
ஆ ம்
அவர்கிட்ட கேட்டா எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும்ல.
ஆ நல்ல ஐடியா, வா போலாம்.
நீ இரு, நான் வீட்டை பூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ
இரு,
ஆ பாட்டி சீக்கிரம் வா.
வரேன் வரேன் இரு.
வா பாட்டி.
ஆ வரேன் வரேன்.
அண்ணே,
சொல்லு மீனாட்சி, என்ன பாட்டியும் பேத்தியும் ஒன்னா வந்திருக்கீங்க?
இந்த பேப்பர்ல வந்த செய்தியை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் விவரம் தெரியணும்பா. அத பத்தி கேட்க தான் வந்திருக்கோம்.
என்ன செய்தி, என்ன விவரம்?
அண்ணே இத பாருங்களேன்.
செத்து போனவருக்கு கண்ணீர் அஞ்சலி விளம்பரம் கொடுத்திருக்காங்கம்மா.
ஐயோ, அவர் இன்னும் சாகலப்பா, உயிரோட தான் இருக்காரு.
உயிரோட இருக்காரா?
ஆ
ம் ஆமாண்ணே, அவர் உயிரோட இருக்கும்போதுதான் பேப்பர்ல இப்படி ஒரு விளம்பரம் வந்திருக்கு.
ம்
அப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை மீனாட்சி. அது எப்படி உயிரோட இருக்கிற ஒருத்தருக்கு கண்ணீர் அஞ்சலி, அது போட்டோவோட வரும்? அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லம்மா.
என்னடி இது?
பேப்பர்காரங்க அப்படிலாம் செய்தி போட மாட்டாங்கம்மா.
அதானே உங்ககிட்ட இத பத்தி கேட்கலான்னு வந்தோம். நீங்க தானே இந்த ஏரியாவோட பேப்பர் ஏஜென்ட், கொஞ்சம் விசாரிச்சுட்டு சொல்றீங்களா?
மா, நான் வந்து சப் ஏஜென்ட் தாம்மா. மெயின் ஏஜென்ட் வேற ஒருத்தர் இருக்காருமா.
இன்னும் சொல்ல போனா அவர் ஏஜென்ட் மட்டும் இல்ல, பேப்பருக்கு விளம்பரம் புடிச்சு கொடுக்கறவரு. நீங்க அவர்கிட்ட போன் பண்ணி கேட்டா சொல்ல போறாரு. ஆமா, இந்த விளம்பரம் எந்த தேதியில வந்திருக்கு?
ஆ, எதுக்குண்ணா?
இங்க பாருமா, நான் எப்பவுமே ஒரு மாசம் பழைய பேப்பரை எடுத்து வச்சிருப்பேன். அதுல பார்த்தா இந்த விளம்பரம் எந்த பேப்பர்ல வந்திருக்குன்னு விசாரிக்க வசதியா இருக்குமா.
ஆ ஆ
இருமா, பாத்துட்டு வரேன்.
ஆ ஆ
ஆ சரிண்ணா.
நீ சொன்ன விளம்பரம் இந்த பேப்பர்ல இந்த தேதியில தான் வந்திருக்கணும், ஆனா வரல.
ஆ ஆ
இந்தாங்க பாருங்க.
ஆ ஆ.
ஆ
மீனாட்சி, இந்தாமா.
இல்ல பாட்டி.
ஆ எதுவும் காணோம்,
ம் ம் ம்ஹும்.
ஒன்னும் காணுமேடி.
மா, உண்மையிலே இந்த பேப்பர்ல இந்த விளம்பரம் வரவே இல்லம்மா.
ஆ.
அப்போ இந்த பேப்பர்ல மட்டும் எப்படிப்பா வந்துச்சு?
அம்மா, எனக்கு என்னவோ இதை யாரோ டூப்பா பண்ணிருப்பாங்கன்னு தோணுது.
டூப்பா?
ஆமாமா.
என்னப்பா சொல்ற?
அம்மா, இந்த சினிமா டிவி சீரியல் ஷூட்டிங்ல சீனுக்கு தேவைன்னா பழைய நியூஸ் பேப்பருக்கு நடுவுல தேவைப்படுறவங்க போட்டோவை ஜெராக்ஸ் எடுத்து செய்தியா போட்டு அதை பிரிண்ட் போட்டு ஒரிஜினல் பேப்பர்ல வந்த மாதிரி டூப்பா ஏற்பாடு பண்ணுவாங்கம்மா. அந்த மாதிரி தான் இதை யாரோ பண்ணிருக்கணும்.
நீங்க சொல்ற மாதிரி சினிமா ஷூட்டிங்காக ஏற்பாடு பண்ணிருந்தா அதுல எதுக்கு சுந்தரம் சாரோட போட்டோ வரணும்?
கரெக்டு தாம்மா. நீங்க இதை சுந்தரத்துக்கிட்ட தான் கேட்கணும். அப்படி இல்லைன்னா மெயின் ஏஜென்ட்டை கூப்பிட்டு கேட்டா பேப்பர் ஆபீஸ்ல விசாரிச்சு சொல்லுவாருமா.
ஆ.
மா, எனக்கு என்னமோ அந்த தேதியில ஒரிஜினல் பேப்பர்ல வந்த நியூஸ் நூறு சதவீதம் வரவே இல்லம்மா. வேற யாரோ எதுக்காகவோ பண்ண திருட்டுத்தனமோன்னு தோணுதுமா இது.
ஐயோ.